ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு சரித்திரம் பாகம் 33 இன்னைக்கு வந்து கேட்க போகிறோம். 32வது பாகத்தில் நம்ம என்ன கேட்டோம் அப்படின்னா, ஸ்ரீ குரு நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் அவர் இதுக்கு முன்னாடி இருந்த அந்த அமரபுரத்தில் அந்த கிருஷ்ணா நதிக்கரையில் அத்தி மரத்தின் அடியில் வந்து இருந்தார். பஞ்சநதி சங்கமத்தில் அவர் அங்கே இருந்துட்டு, அங்கே இருந்து அவரோட புகழ் வெளியே தெரிய ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் கிராம மக்கள் எல்லாரும் அவரை பற்றி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் யார், இவ்வளோ அதிசயம் பண்ணுறாரு, இந்த நதிக்குள்ளெல்லாம் போயிட்டு வராங்க, இந்த மாதிரியான உண்மைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தெரிய ஆரம்பித்ததுனால தலைமறைவான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறாரு. அதாவது மறைமுகமான வாழ்க்கை. தலைமறைவுனா ஏதோ பயந்துக்கிட்டு கிடையாது, ஒரு அமைதியை நோக்கி வந்து போகணும், அமைதியாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து வேற ஒரு இடத்துக்கு வந்து போகிறார், வேற ஒரு புண்ணிய சேத்திரங்களுக்கு. இப்படி அவர் போனாலும் கூட அவர் இருந்த இடம் எல்லாம் அவர் வந்து வாசம் செய்கிறார். அவர் இதுக்கு முன்னாடி எங்கெல்லாம் தங்கினாரோ அங்கெல்லாம் இருந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு இன்னும் வந்து நல்லது செஞ்சிகிட்டு இருக்காரு. அதற்கு ஒரு உதாரணமாக தான் நேத்தி அந்த கதையிலேருந்து பார்த்தா அந்த அத்தி மரம் வந்து இன்னும் வந்து நிறைய அதிசயங்களும் அற்புதங்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அங்கே வந்து நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் இன்னும் வாசம் செய்து கொண்டு இருக்கிறார். ஒரு இறந்து போன பையனுக்கு வந்து உயிர் கொடுத்துருப்பார். இது எல்லாம் வந்து பார்த்துருப்போம். இப்போ பாகம் 33ல் அடுத்ததாக என்ன நடக்குது அப்படிங்கிறத நாமதாரகன் மூலமாக நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். நாமதாரகன் சித்தமுனிவரோட பாதங்களை வணங்கி கைகளை கூப்பி, சுவாமி, குரு சரித்திரத்தை கேட்பதனால் என்னுள் குரு பக்தி பெருகி கொண்டே இருக்கிறது. ஆகையால் இதற்கு பின்பு என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறார். அதற்கு சித்தமுனிவர் வந்து சொல்றாரு, நாமதாரகா, உனக்கு குருவின் கிருபை கிடைத்தது. குருவின் கதையை சொல்வதனால் எனக்கு புண்ணியம் கிடைத்தது. ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் கந்தர்வ நகரத்தின் சங்கமத்தில் மறைமுகமாக இருந்தார். அங்கு பீமா அமரஜ என்ற இரண்டு நதிகள் சங்கமமாகி வடக்கு திசையாக செல்கின்றன. இரண்டு நதிகள் சங்கமமாகின்றதால் அது பெரும் தலமாகிறது. அங்கு ஒரு அத்தி மரம் இருக்கிறது. ஆகையால் அது பிரயாகைக்கு சமமானது. அங்கே பெரும் மகிமையுடைய 8 தீர்த்தங்கள் இருக்கின்றன. எல்லா தீர்த்தங்களும் சுவாமியின் பாதங்களில் இருந்தாலும் மறைந்திருந்த அந்த இடத்தின் மகிமையை எல்லோருக்கும் தெரியப்படுத்தவே சுவாமி அங்கு வந்து இருந்தார். அவர் சங்கமம் அருகிலுள்ள காட்டில் வசித்து அருகிலுள்ள கந்தர்வபுரத்திற்கு பிச்சைக்கு மட்டும் போய்கிட்டு இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்க ஒரு காட்டு பகுதியில் வந்து இருக்கார். அது மட்டும் இல்லாமல் பிக்ஷைக்கு மட்டும்தான் அந்த கந்தர்வபுரத்திற்கு வந்து போகிறாரு. உணவுக்காக பிக்ஷை எடுப்பதற்காக மட்டும்தான் அந்த கந்தர்வபுரத்திற்கு வந்து அந்த கிராமத்திற்கு போகிறாரு. அந்த கிராமத்தில் வேத பண்டிதர்களான 100 பிராமண குடும்பங்கள் இருந்தன. அவர்களில் ஏழை பிராமணர் ஒருவர் இருந்தார். அவர்களுக்கு வயதான மலட்டு எருமை இருந்தது. அதை மண், மணல் முதலியவை எடுத்து செல்லும் வண்டிக்காக வாடகைக்கு கூட்டி செல்வார்கள். அந்த பிராமணர் அந்த எருமையினால் வரும் வாடகை பணத்தாலும் பிக்ஷை செய்தும் வாழ்ந்து கொண்டு இருந்தார். அந்த கிராமத்தில், அந்த கந்தர்வபுரம் கிராமத்துலேருந்து 100 பிராமண குடும்பங்கள் வந்து இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயதான ஒரு பிராமணர் இருக்கார். ரொம்ப ஏழையும் கூட அவர். அவங்களுக்கு வந்து ஒரு வயதான ஒரு மலட்டு தன்மை கொண்ட, அதாவது கன்றுக்குட்டியே ஈனாத ஒரு எருமை மாடு. அந்த எருமை மாடு வந்து எதுக்கும் பயன்படாது. ஏன்னா கன்று ஈன்றாதான் அந்த பால் கொடுக்கும், அந்த பாலை வைத்து ஏதாவது வருமானம் வரும். அவர்கிட்ட அந்த எருமை, அந்த மலட்டுத்தன்மை, அதாவது அந்த கன்று ஈனாத, ஈன முடியாத அந்த மலட்டுத்தன்மை கொண்டு அந்த மாடு மட்டும்தான் இருக்குது. அந்த மாடை வந்து என்ன பண்ணுவார் அவர், ஏதாவது இந்த வாடகைக்கு வந்து விட்டுருவார். அதாவது அந்த வண்டியில் இழுத்துட்டு போகிறதுக்காக. அதுலேருந்து வர கொஞ்சம் காசும், அதுக்கப்புறம் வந்து பிக்ஷையை எடுத்து தான் அந்த பிராமணரும் அவங்களோட குடும்பமும் வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் அதிகமாக அந்த கிராமத்துக்கு பிக்ஷை எடுக்க போனது இந்த பிராமணரோட வீட்டுக்கு தான். அந்த கந்தர்வபுரத்தில் இந்த பிராமணரோட வீட்டுக்கு தான் அதிகமாக அந்த பிக்ஷைக்கு வந்து போகிறாரு. இதை பார்த்த செல்வந்தர்கள், அந்த ஊரில் இருக்க மற்ற பிராமணர்கள், அதாவது கொஞ்சம் பணக்கார பிராமணர்கள்லாம், நம்ம இத்தனை பேர் இருக்கோமே, அப்படி இருக்கும்போது சுவாமி ஏன் இந்த ஏழை வீட்டுக்கே, ஏழை பிராமணர் வீட்டுக்கே பிச்சைக்காக போகிறாரு? அவர் இங்கே வந்தார்னா அவருக்கு வேண்டியதெல்லாம் நம்ம செய்வோமே, அறுசுவை உணர்வோட அவருக்கு வந்து உணவு கொடுப்போமே, அதை விட்டுட்டு அவர் அந்த ஏழை பிராமணர் வீட்டுக்கு வந்து பிச்சைக்கு போகிறாரு, அவரே வந்து பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டுருக்காரு, அவருக்கு அங்கே என்ன கிடைச்சிட போகுது அப்படின்னு எல்லாரும் வந்து விமர்சித்து பேசுகிறாங்க. குருமார்கள் தன்னை பக்தியுடன் சேவிப்பவர்களின் நலனை கருதி அவர்களின் வீடுகளுக்கு பிக்ஷைக்கு செல்வார்கள். அதாவது குருமார்கள், இந்த மாதிரியான குருவெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, யாரெல்லாம் பக்தியோடு இருக்காங்களோ அவங்க வீட்டுக்கு தான் அந்த பிக்ஷைக்கு போவாங்க. யார் செல்வந்தர்களாக இருக்காங்க, யார் வந்து தடபுடலாக எல்லாத்துக்கும் கவனிக்கிறாங்க, அதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க. அதாவது ஒருத்தவங்க வந்து ரொம்ப பணக்காரங்களாக இருப்பாங்க, நிறைய பேருக்கு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க, ரொம்ப செல்வ செழிப்போடு வந்து இருப்பாங்க, ஊருக்குள்ளே அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும், நிறைய பேருக்கு உதவி கூட செய்வாங்க. ஆனால் வந்து யார் வந்து பக்தியோடு இருக்காங்க, இறைவன் மீது யார் பக்தியோடு இருக்காங்க, யாருக்கு வந்து குரு சேவை வந்து நல்லபடியாக செய்கிறாங்க, அவங்க வீட்டுக்கு தான் குருமார்கள் வந்து பிக்ஷைக்கு வந்து போவாங்க. மற்றபடி ஊரில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய அந்தஸ்தில் இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு வந்து பிக்ஷைக்கு வந்து போக மாட்டாங்க எந்த ஒரு குருமாரும். ஒரு பருக்க சோறுனாலும் எங்கே வந்து குருவுக்கான மரியாதையும் கடவுள் பக்தியும் எங்கே நிறைஞ்சிருக்கோ அந்த வீட்டுக்கு மட்டும்தான் குருமார்கள் வந்து பிக்ஷைக்கு போவாங்க. பக்தி இல்லாதவர்கள் பணக்காரர்களாக இருந்தாலும் அங்கு செல்ல மாட்டாங்க. பணக்காரர்களாக இருந்தும் பக்தி இல்லைன்னா அந்த வீட்டுக்கு பிக்ஷைக்கு போக மாட்டாங்க. ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ஏழை விதுரர் வீட்டிற்கு விருந்தாளியாக சென்றாரை தவிர அவரை அழைத்த துரியோதனின் மாளிகைக்கு செல்லவில்லை. ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. கிருஷ்ண பகவான் வந்து ஏழையான விதுரரோட வீட்டுக்கு தான் அந்த விருந்தாளியாக வந்து போனாங்க. ஆனால் அவரை வந்து விருந்துக்கு அழைத்த துரியோதனனோட மாளிகைக்கு அவர் வந்து போகலை. குரு அவர்கள் நினைத்தால் ஒரு நொடியில் ஏழையை பணக்காரராக மாற்றிவிடுவார். பிரம்மா எழுதியதை கூட மாற்ற வல்லமை வாய்ந்தவர் குரு மட்டுமே. அதிக வெப்பமான காலமான, ரொம்ப அதிகமான வெப்பமான டைம், வைகாசி மாதம். அந்த மத்தியான வேளையில் ஒரு டைமில், ஒரு மதியான வேளையில் ரொம்ப வெயில் அடிக்கிற டைம், அந்த டைமில் ஸ்ரீ குரு அவர்கள் அந்த ஏழை பிராமணர் வீட்டிற்கு சென்று பிக்ஷை கேட்டார். சுவாமியை பார்த்த அந்த பெண்மணி ஏழை வீட்டுக்கு போகிறாங்க, அந்த ஏழை பிராமணருக்கு போகிறாங்க, பிக்ஷை கேட்குறாரு சுவாமி. அப்போ அந்த வீட்டில் இருக்க பெண்மணி, அந்த பிராமணரோட மனைவி, சுவாமி என் கணவர் ஊருக்கு வந்து போயிருக்காரு, என்னோட ஏழை பிராமண கணவர் வந்து ஊருக்கு போயிட்டாரு, ஊருக்குள் வந்து போயிருக்காரு. அதாவது அந்த ஊருக்குள்ளே இருக்க மற்ற வீட்டில் போய் பிக்ஷை எடுப்பதற்காக அந்த வந்து பிராமணர் வந்து போயிருக்காரு. அது வந்து அந்த மனைவி வந்து சொல்கிறாங்க, அவரோட மனைவி. அவர் பிக்ஷைக்கு போயிட்டு வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அவர் வந்தோடனே அவர் எடுத்துகிட்டு வர பிக்ஷையை வச்சு தான் உங்களுக்கு வந்து உணவு கொடுக்கணும், கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள் அப்படி வந்து சொல்கிறாங்க. நீ அவர் வரும் வரை இந்த ஆசனத்தில் வந்து அமருங்கன்னு சொல்லிட்டு ஒரு இருக்கை, ஒரு நாற்காலியோ அவங்க வீட்டில் இருக்க ஒரு ஆசனத்தை எடுத்து வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து உட்காருங்க சாமி, என்னோடய கணவர் இப்போ பிக்ஷை எடுத்துகிட்டு வந்துடுவார், வந்தோடனே உங்களுக்கு வந்து உணவு கொடுக்குறோம், அது வரைக்கும் இங்கே உட்காருங்கன்னு ரொம்ப மரியாதையாகவும் பணிவோடும் அவங்க வந்து கேட்டுக்கிறாங்க என்று பணிவுடன் வேண்டி ஒரு மனையை, அதாவது ஒரு உட்காருவதற்கான ஒரு ஆசனத்தை வந்து போடுறான்.
அவர் அந்த மனையில் உட்கார்ந்து, அம்மா, உன் கணவர் வரும் வரை என்னால் காத்திருக்க முடியாது, உன்னோட கணவர் வரும் வரைக்கும் என்னால் காத்திருக்க முடியாது. இதோ இங்கு கட்டி வைத்திருக்கும் எருமையிடமிருந்து பாலை கறந்து கொடுத்தால் அதை நான் குடித்துவிட்டு செல்கிறேன். அந்த அவங்க வீட்டில் ஒரு எருமை இருக்குல்ல, மலட்டுத்தன்மையான ஒரு எருமை, அந்த எருமையை பார்த்து வந்து சொல்கிறாரு, அம்மா, உன் வீட்டுக்காரர் வர வரைக்கும் என்னால் காத்துக்கிட்டு இருக்க முடியாது, இங்கே ஒரு எருமை மாடை கட்டி போட்டு வச்சுருக்கீங்களா, அதில் வந்து பாலை வந்து கறந்து கொடுங்க, அதை குடிச்சிட்டு நான் போகிறேன், என்னாலலாம் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு குரு வந்து சொல்கிறாரு. அப்பொழுது அந்த பெண்மணி சொல்கிறா, சுவாமி, இது வந்து பிறந்ததுலேருந்து இது ஒரு மலட்டு எருமை, இது வந்து ஒரு மலடு, அதனால் இது வந்து வண்டி ஓட்டுறதுக்கு மட்டும்தான் இது வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த வர பணம் தான் எங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்குது. இதுக்கு வந்து வயதாயிடுச்சு, பல்லும் கொட்டி போயிடுச்சு, இதுக்கு வந்து பாலெல்லாம் கறக்காது இந்த மாடு, ஏன்னா அது வயதாகி போய் பல்லு கொட்டின மாடு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு மலட்டுத்தன்மை மாடு, ஒரு வாட்டி கூட கன்றுக்குட்டி வந்து ஈனலை, இது எப்படி பால் கொடுக்கும் சாமி? அதனால் இது வந்து எதுக்கும் பயன்படாது, பால்லாம் கொடுக்காது, வண்டி ஓட்ட மட்டும்தான், வண்டியை இழுத்து செல்வதற்கு மட்டும்தான் இந்த எருமை வந்து பயன்படும்னு வந்து எடுத்து எல்லாத்தையும் விரிவாக வந்து சொல்கிறாங்க. அதற்கு சுவாமி அவர்கள், ஏன் நீங்கள் வீணாக பேசுகிறீங்க? அந்த பெண்மணியை பார்த்து கேட்குறாரு, எதுக்கும்மா நீ வீணாக பேசிகிட்டு இருக்க, அந்த எருமையெல்லாம் பால் தான் கொடுக்கும், போய் கறந்து பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, சாமி உங்களுக்கு சொன்னால் புரியாது, நீங்கள் நேரில் பார்த்தா தான் அந்த உண்மை தெரியும்னு சொல்லி நினைத்து அந்த பெண்மணி என்ன பண்ணுறா, ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த எருமையிட்ட போயிட்டு பால் கலக்க முற்படுறான். சுவாமி வந்து சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு, சொன்னால் அவர் கேட்கவும் மாட்டேங்கிறார் போல். அதனால் என்ன பண்ணுறாங்க இந்த அம்மா, ஒரு அவர் சொல்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு பாலை கறக்க வந்து முயற்சி பண்ணுவார். அது வந்து பால் வரப்போகிறது கிடையாது, அதை பார்த்தாது இவர் வந்து புரிஞ்சுக்குவார், நம்ம சொல்கிறத நம்புவார்னு சொல்லிட்டு இந்த அம்மாவும் என்ன பண்ணுறாங்க, ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அந்த பால் கறக்காத அந்த மாட்டோட மடியை பிடித்து பால் கறக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அங்கு நடந்ததோ ஆச்சரியமும் அதிசயமும். அந்த மலட்டு எருமை 2 பாத்திரங்கள் நிறைய பாலை வந்து கறந்து கொடுக்குது. இதை பார்த்த அந்த மனைவி, அந்த பிராமணரோட மனைவி அதிசயித்து போகிறாங்க. எப்படிடா இந்த வயதான பல்லு கூட இல்லாத மாடு, மலட்டுத்தன்மை மாடு, இது எப்படி பாலை கொடுக்குது, அதுவும் 2 பாத்திரங்கள் நிறைய. அதை பார்த்த உடனே இங்கே வந்திருக்கிறவர் சாதாரண குரு கிடையாது, இவர் சாட்சாத் அந்த மகேசனை தவிர வேற யாரும் கிடையாது, இவர் வந்து அந்த சிவன் தான், இவர் வேற யாருமே கிடையாது அப்படின்னு அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வந்து சுவாமியை வந்து சாட்சாத்தமாக அவங்களோட காலில் விழுவுறாங்க. காலில் விழுந்து சாமியே அப்படின்னு வந்து சொல்லி வணங்கி பாலை காய்ச்சி சுவாமிக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த பாலை வந்து என்ன பண்ணுறாங்க, காய்ச்சி சுவாமிக்கு வந்து குடிக்கிறதுக்கு வந்து கொடுக்குறாங்க. பாலை குடித்து விட்டு சந்தோஷம் அடைந்த சுவாமி அந்த அம்மாவுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க அந்த பெண்மணிக்கு. அம்மா, நீங்கள் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று பிள்ளை பேரர்களுடன் சுகமாக வாழ்வீர்கள் என்று ஆசீர்வதித்து சங்கமத்திற்கு சென்று விடுகிறார். பிறகு வீட்டிற்கு திரும்பிய தன்னோட கணவன் அந்த ஏழை பிராமணர்கிட்ட வந்து அந்த பெண்மணி அவரோட மனைவி சொல்கிறாங்க, நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. மலட்டு எருமை, அந்த வயதான எருமை சுவாமி சொன்னதோடனே நான் பால் கறக்க முற்பட்டேன், 2 பாத்திரங்கள் நிறைய பால் கொடுத்துச்சு அப்படின்னு இந்த அதிசயத்தை எல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்ட அவர் மனைவியுடன் சங்கமத்தில் அந்த அத்தி மரத்தின் அடியில் அமர்ந்திருந்த குருமூர்த்தியுடன் சுவாமி நரசிம்ம சரஸ்வதி அவர்களிடம் சென்று சாட்சாத்தமாக அவரோட காலில் விழுந்து வணங்கி பூஜை செய்தார்கள். பிறகு அவர்கள் சுவாமியின் அருளினால் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சுகமாக வாழ்ந்தார்கள். இந்த கதையை நாமதாரகனு சித்தமுனிவர் சொல்கிறாரு. யார் வந்து குரு மீது வந்து பக்தியாக இருக்காங்களோ அவங்க வீட்டுக்கு தான் சுவாமி வந்து பிக்ஷைக்கு போவார். அவங்க ஏழையா பணக்காரங்களா என்ன சாப்பாடு கொடுக்குறாங்க அதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க. இதிலிருந்து நம்ம நல்லாவே தெரிஞ்சிக்க முடியுது, சுவாமிக்கு நம்மளோட குருவுக்கு நம்ம வந்து அதை கொடுக்கணும் இதை கொடுக்கணும் விசேஷமாக பூஜை பண்ணணும் அதெல்லாம் தேவையில்லை. நம்ம பக்தியோடு எதை கொடுத்தாலும் அவர் வந்து ஏற்றுக்குவார். யார்கிட்ட பக்தி இருக்கோ அங்கே தான் அவர் போவார். யாருக்கு முழு நம்பிக்கை இருக்கோ, குரு மீது நம்பிக்கையும் முழு பக்தியும் இறைவன் மீதும் குருவுக்கான சேவை மனப்பான்மையும் எங்கே இருக்கோ குரு அவங்க வீட்டுக்கு தான் போயிட்டு அவங்க வீட்டில் பிக்ஷையை எடுத்து அவங்களோட கர்மாக்களை போக்கி தரித்திரத்தை போக்கி அவங்க வீட்டுக்கு அனைத்து செல்வ வளங்களையும் கொடுப்பாருங்கிறத நம்ம நாமதாரகன் மூலமாக சித்தமுனிவர் கூறும் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க முடியுது. இதோட பாகம் 33 முடிவுக்கு வருகிறது. நாளைக்கு நம்ம 34வது பாகத்தில் சந்திக்கலாம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.